கனடாவில் வாடகைக்கு விடுவதாக கூறி ஏமாற்றப்படும் மக்கள் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கனடாவில் இடம்பெற்று வரும் மோசடி சம்பவம் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனடா தின கொண்டாட்டங்கள் நடைபெறவுள்ள நிலையில் பலரும் சுற்றுலா விடுதிகளில் விடுமுறைகளை கழிப்பதற்கு திட்டமிட்டுள்ளனர். இணையத்தின் ஊடாக விடுதிகளில் பதிவு செய்யும் போது பல்வேறு மோசடிகள் இடம்பெறுவதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறைந்த விலையில் விடுதிகளை வாடகைக்கு விடுவதாக கூறி விளம்பரம் செய்து இவ்வாறு மோசடிகள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒன்டாரியோவைச் சேர்ந்த பெண்ணொருவர் முகநூல் விளம்பரம் ஒன்றின் அடிப்படையில் விடுதி ஒன்றை முன்பதிவு செய்த போது ஏமாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பெண்ணிடம் ஆயிரம் டாலர்கள் மோசடி செய்யப்பட்டுள்ளது. முற்பணமாக வைப்பு செய்யப்பட்ட ஆயிரம் டாலர் பணத்தை இழந்து விட்டதாகவும் ஒன்டாரியோவைச் சேர்ந்த ஹோமா ஆஸ்ட்ரோப தெரிவித்துள்ளார்.